வணக்கம். இன்றைய கல்வி கதவு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. Easy way to English grammar, எளிமையான வழி. முதல்ல எளிமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து வெவ்வேறு விதமான விளக்கங்கள் அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரி, இப்போ இதுக்கு முன்னாடி கேள்வி எப்படி வரும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தேன். கேள்விக்கு எப்படி பிரிக்கணும், he she it, he she it வந்து தேர்ட் பர்சன் சிங்குலராக இருந்தால் ப்ரெசன்ட் டென்ஸு கூட எஸ் வரும். இப்போ he drinks coffee, அது கேள்வியாக மாற்றணும்னா டஸ், டஸ்ஸு பிரிக்கணும், டஸ் ப்ளஸ் ட்ரிங்க்குன்னு பிரிக்கணும். அப்போ டஸ் he drink coffee, அவன் காஃபியாக குடிக்கிறான், அந்த வகை கேள்வி. அதுக்கு முன்னாடி டஸ்ஸுக்கு முன்னாடி வாட்ன்னு போட்டோம்னா what does he drink, அவன் என்ன குடிக்கிறான் அப்படின்னு வரும். இப்போது he will go to Madras, he will go to Madras அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குதுன்னு வச்சுங்க. He will go to Madras, அவன் அவன் சென்னைக்கு போவான், எதிர்காலம், அவன் சென்னைக்கு போவான். சரி, இப்போ அதை வந்து எப்படி will he go to Madras, அவன் சென்னைக்கா போகிறான், will he go to Madras, அவன் சென்னைக்கா போகிறான் அப்படி. அப்போ அந்த will he will go to, அவன் போவான், அந்த ஹீன்றதுக்கு முன்னாடி அந்த வில்லு, இந்த ஹீ இருக்கு இல்லைங்களா, ஹீ வில்லு, இந்த இடத்துல வில்லு வரும். அந்த வில்லை முன்னாடி போட்டால் அது ஒரு கேள்வி வாக்கியமாக மாறும். சரி, இந்த வில்லுக்கு முன்னாடி வேர், வேர்னு போட்டால் எப்படி மாறும்? வேர் will he கோ, அவன் எங்கே போவான், எங்கே போவான், எங்கே போவான். இந்த இடத்துல வந்து மெட்ராஸ் வராது, ஏன்னா மெட்ராஸ் வந்துட்டு அதை வந்து பதிலாக வந்துடும். அப்போ எங்கே போவான், வேர் will he கோ, இது போல் மாடல். அப்போ இதை இது போல் கேள்வி வாக்கியங்கள் அதற்கு பதில் வாக்கியங்கள் தெரிந்து கொண்டால் போதும். இப்போது இதெல்லாம் தெரிஞ்சு பா பார்த்தோம். முதல் வகுப்பில் வந்து எப்படி எப்படிலாம் பிரிக்கணும்லாம் சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து வில்லு, எதிர்காலத்துக்கு வில்லு வருது. He she it they you we, இந்த நவுனுங்களுக்கு பெயருங்களுக்கெல்லாம் ஐஇ விக்கு வந்து ஷல்லு, மீதிக்கெல்லாம் வில்லு. இப்போ பேசும்போது மாற்றி போய் மாற்றி போட்டு பேசுகிறாங்க, அதனால் தப்பு கிடையாது. ஆக ஷல்லு வில்லு ரெண்டும் ஒரு எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வெர்பு. சரி, நாளைக்கு பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது past participle. He has gone to Madras, he has gone to Madras, அவன் சென்னைக்கு போயிருக்கிறான்.
அது எப்படி, அந்த வார்த்தைங்க எப்படி பார்ப்போம். இது போன்ற வார்த்தைகள் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் நிறைய இதிலிருந்து எப்படி எப்படி எந்தெந்த இடத்துக்கு எப்படி பயன்படுத்தணும் அதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். பேசிக்கு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பேசிக்கு தெரிஞ்சுக்கிட்டா, அந்த அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டா, இப்போ இளமைக்கள் அவங்களுக்கு மனசு சுத்தமாக இருக்கும். எது சொன்னாலும் மனதில் பதிஞ்சிடும். அதுக்கு தான் கிளாஸில் பிள்ளைங்க இப்படி பார்ப்பாங்க. ஒரு தற்செயலாக ஏதோ ஒரு ஒரு மாணவன் வந்து ஆசிரியருடைய டேபிள்லேருந்து ஏதோ ஒரு சாக் பீஸ் எடுக்கிறான்னு வச்சுங்க. ஏதோ எடுத்தான் எடுக்கிறான், சாக் பீஸ் காணுமே, சுண்ணக்கட்டி காணுமே அப்படின்னா கரெக்டாக சொல்லிடுவானுங்க என்ன யார் எடுத்தது அப்படி. அவ்வளோ தெளிவாக இருக்கும் பிள்ளைங்களுடைய மனது. அதனால் இந்த வயதில் ஐந்தாம் ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்புள்ள மாணவர்கள், இது பெரும்பாலும் இந்த குழந்தைங்களுக்கு தான் இந்த வகுப்பே. ஆனால் யூடியூப்பில் குழந்தைங்க போட்டோம்னாக்கா குழந்தைங்க மட்டும்தான் பார்க்கணும். குழந்தைங்க பார்க்குமா? எப்படி பார்க்கும்? இப்போ குழந்தைங்க வந்து திருக்குறள் எடுத்து படிக்குமா? படிக்காது. பெற்றோர் இந்தா திருக்குறள் படி, இன்றைக்கி படிச்சியா, இன்றைக்கி அதிகாரம் என்ன தெரியுமா, இன்றைக்கி தேதி வந்து ஐந்து, ஐந்துக்கு என்ன அதிகாரம், இப்படிலாம் அது குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது தான் அதுங்க கற்றுக்கும். பெற்றோர், ஆசிரியர், அதுக்கு அடுத்தது ஆசிரியர். அப்போது அந்த இளம் பிள்ளைக்கு நம்ம தான் சொல்லி தரணும். சிறு வயதிலேயே திருக்குறள், நீதி நூல், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், இந்த நீதி நூல்கள், திருக்குறள் எல்லாமே சொல்லி கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா இப்போது டிராஃபிக்கில் பாருங்கள், போலீஸ்காரு ரொம்ப வருத்தப்படுறார். அவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு ஆசை, ஐயா நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் பள்ளிக்கு சென்று பிள்ளைகளுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா அங்கே போலீஸ்காரு, கண்டக்டரு எல்லாமே எல்லா இடத்துலையும் கடைங்க. இப்போ பாருங்கள், பைக் ஓட்டுறாரு ஒருத்தர், ஒரு சக்கரத்தில் ஓட்டின்னு போகிறார், ஒரே ஒரு சக்கரத்தில். அவரும் நான் வந்து மிகப்பெரிய திறமைசாலின்றார். எங்கே காட்டணும் உன்னுடைய திறமையை? சர்க்கஸ் கூடாரத்தில் காட்டணும். சர்க்கஸ் கூடாரம் நாலு பக்கமும் பாதுகாப்பாக வச்சு அங்கே தான் காட்டணும். பொதுமக்கள் போகின்ற இடத்துல உன்னுடைய திறமையை காமிச்சா என்ன ஆகும்? ரொம்ப ரொம்ப கொ கொடுமை அது. அது காவலர்கள்லாம் அவருக்கு வந்து நூதனமான ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்க.
வயது அறியாத வயதில் இந்த இது போன்ற நிகழ்ச்சிங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன, அவர் அதை ஓட்டின்னு போனார் இல்லைங்களா, சாகசம் காட்டினார் இல்லையா, அவருக்கு ஒன்றுலேருந்து ஐந்து வகுப்புக்குள்ளே அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தா அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார். இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி செய்ய மாட்டாங்க. அப்போது இந்த சமுதாயம் திருந்த வேண்டும், இந்த நாடு திருந்த வேண்டும் என்றால் அந்த நாடு சமுதாயம் எங்கே இருக்கிறது? ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே இருக்குது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்புக்குள்ளே இருக்குது சமுதாயம். அப்போது அந்த சமுதாயத்தை அக்கறையோடு அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை சொல்லிக் கொடுத்து விட்டால் நாடு பலமாக ஆகிவிடும். பாருங்க, கிருபானந்த வாரியார் அவருடைய தந்தையார் சொல்லிக் கொடுக்குறாரு, இதை படி இதை படி இப்படி படின்னு சொல்லி. திரு கிருபானந்த வாரியார் எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டார். திருவாசகம், தேவாரம், எது ஆச்சரியமாக இருக்குது. கிருபானந்த வாரியார் பேசுகின்ற சொற்பொழிவை கேளுங்க. இப்போ கூட செல்போனில் கிருபானந்த வாரியார் சொற்பொழின்னு பாட் போட்டு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு கதையிலே இன்னொரு கதையை எப்படி இணைக்கிறாரு, எப்படி நகைச்சுவையாக சொல்கிறாரு. இதுபோல் மகான்கள் இல்லையேன்று வருத்தமாக இருக்கிறது. அப்போல்லாம் வந்து கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவு அங்கங்கே நடக்கும். வருடத்துக்கு ஒரு முறை தேவர் பிலிம்ஸ் முருகனை பற்றி ஒரு திரைப்படம் வரும். முருகனை பற்றி அந்த முருகனுக்கு கோவிலாக அமைத்து செட்டிங் பண்ணி ஒவ்வொரு சினிமா தேட்டர்லேயும் அந்த செட்டிங்ஸ் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். அந்த சினிமாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பலர் பல பேர் அந்த கோ முருகனை வலம் வந்து வணங்கிட்டு கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை காமிச்சு அந்த திரைப்படத்துக்கு போவாங்க. பாருங்கள் எப்படி ஒழுக்கம் எப்படி இருக்குது பாருங்கள், பக்தியாக இருக்கும். சே காலணி கழட்டிடுவாங்க. திரைப்படம் பார்க்கும்போது காலணி காலை விட்டு விலகும். அப்படி இருந்தது. வருடா வருடம் ஒரு திரைப்படம் வரும், ஒரு தெய்வீக படம் வரும். மற்ற சமுதாய படங்கள் கூட ஒரு படத்தை பார்த்து பார்த்துட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதை பற்றி பேசி கொண்டு வருவார். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. திரைப்படம் என்றாலே ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். ஒரு திரைப்படத்துக்கு போகணுன்னா சாதாரணமாக இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு போவாங்க. அதனால் அந்த ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்புக்குள்ளே இருக்கின்ற மாணவர்கள் நிச்சயம் நீதி நூல்கள், திருக்குறள், இங்கிலீஷ் கிராமர் இதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கல்வி கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.